எல்லோருக்கும் வணக்கம். கோவிலில் கொடிமரம் பார்த்திருப்பீர்கள். கொடிமரம் எப்படி பிறந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபாரத போர் நன்றாக முடிவடைந்தது. தர்மர் மன்னரானார். தர்மர் நிறையா நன்கொடைகளை வழங்குவதன் மூலம் தன்னை உலகிலேயே ஒரு சிறந்த நீதிமானாக நினைத்து கொண்டார். அதனால் பகவான் கிருஷ்ணர் தர்மருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். அதனால் கிருஷ்ணர் தர்மரை அஸ்வமேத யாகம் செய்ய சொன்னார். தர்மரும் யாகத்தை தொடங்கினார். அப்போது அஸ்வமேத குதிரை எல்லா நாட்டிற்கும் வலம் வர தொடங்கியது. பாண்டவர்களின் பராக்கிரமம் அறிந்த மன்னர்கள் தர்மரின் அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த குதிரை மணிப்பூர் ராஜ்யத்தை அடைந்தது. அந்த ராஜ்யத்து அரசன் பெயர் மயூரத்வஜன். அவர் மிக சிறந்த கிருஷ்ண பக்தன். அவருக்கு இந்த குதிரை கிருஷ்ணர் ஆதரிக்கும் பாண்டவர்களை சேர்ந்தது என்று தெரிந்து கொண்டார். இருந்தாலும் அவருக்கு விட்டு கொடுக்க மனமே இல்லை. குதிரையை தடுத்து நிறுத்தினார். அந்த மன்னருக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகனின் பெயர் தாம் பிராதவஜன். அவன் பாண்டவர்களுடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்து சிறைப்பிடித்தான். செய்தியை கேட்டு தர்மரும் பகவான் கிருஷ்ணரும் மணிப்பூர் விரைந்தார்கள். அப்போது கிருஷ்ணர் தர்மரிடம் சொன்னார், உன்னால் மயூரத்வஜனை தோற்கடிக்க முடியாது. அதனால் நாம் மாறு வேடத்தில் செல்வோம் என்று சொல்லி அந்தணர் வேஷத்தில் சென்றார்கள். அப்போது கிருஷ்ணர் அந்த மன்னரிடம், வழியில் வரும்போது எனது மகனை ஒரு சிங்கம் பிடித்து வைத்துள்ளது. உங்கள் உடலின் பாதியை எங்களுக்கு தந்தால் என் மகனை மீட்க முடியும். ஆனால் உனது உடம்பு உனது மகனும் மனைவியும் தான் வெட்ட வேண்டும் என்று சொன்னார். அதற்கு மயூரத்வஜனும் சம்மதித்தான். அப்படி வெட்ட ஆரம்பிக்கும் போது மன்னரின் கண்களில் கண்ணீர் வந்தது. அதை பார்த்த தர்மர், கண்ணீருடன் தரப்படும் தானம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னான். உடனே அந்த மன்னர் சொன்னார், தனது உடலில் ஒரு பகுதி மட்டும்தானே பயன்பட போகிறது, மற்றொரு பகுதி யாருக்கும் பயன்பட போவதில்லையே என்று நினைத்து நான் கண்ணீர் விடுகிறேன் என்றார். உடனே தர்மரின் கர்வம் அடங்கியது. கிருஷ்ணர் அதை பார்த்து அவருக்கு விஸ்வரூப தரிசனம் தந்தார். கிருஷ்ணர் அவரின் பக்தியை பார்த்து, கடவுளை வணங்கும் இடங்களில் நீங்கள் துவஜஸ்தம்பமாக ஆகிவிடுவீர்கள் என்ற வரத்தை வழங்கினார். அப்படியென்றால் கோவிலில் கொடிமரம் ஆவீர்கள் என்று வரத்தை கொடுத்தார். எல்லோரும் உங்களை கடவுளுக்கு முன்பாக வணங்குவார்கள் என்று சொல்லி அவர்கள் இருவரும் விடை பெற்றார்கள். கோவிலில் இருக்கும் கொடிமரம் ஜீவதாரு என்ற மரத்தால் செய்யப்படுகிறது. அப்படியென்றால் உயிருள்ள மரம் என்று அர்த்தம்.
தங்கம் மற்றும் தாமிர தகடுகளால் மறைக்கப்பட்டு அதில் புராணங்களில் குறிப்பிடப்படும் டிசைன்களால் செதுக்கப்படுகிறது. மூன்று உலோக அடுக்குகள் அமைக்கப்படுகின்றது. அதன் பெயர் மேகலா என்று கூப்பிடுவார்கள். அது மூன்று உலகங்களையும் குறிக்கிறது: பூமி, அண்டம், ஸ்வர்க்கம். அதில் பாலி என்ற சிறிய மணியும் இருக்கும். மயூரத்வஜனின் நினைவு கூறும் வகையில் ஆகாச தீபமும் ஏற்றப்படுகிறது. அதில் ஏற்றப்படும் கொடிக்கு பெயர் துவஜ படம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் நந்தி, கருடர் ஆகியோர் படங்களும் அல்லது திரிசூலம் போன்ற ஆயுதங்களின் படங்களும் பொறிக்கப்பட்டிருக்கும். கொடி ஏற்றுவதை துவஜ ஆரோகணா என்றும் இறக்குவதை துவஜ அவனத என்றும் அழைப்பார்கள். கொடிமரத்தை சுற்றாது கோவில் பிரதட்சணம் நிறைவடையாது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? மயூரத்வஜன் உண்மையான பக்தி செலுத்தினார். அதை பார்த்து கிருஷ்ணர் அவர் வாழ்க்கையில் ஒரு மேன்மையான இடமான கொடி மரத்தை கொடுத்தார். எப்பொழுதெல்லாம் நாம் கோவிலுக்கு செல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கொடிமரத்தை பார்த்து இந்த கதையை நினைவு கூற வேண்டும். நாமும் தினம்தோறும் பகவானை பக்தியோடு வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.